ஹலோ, வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பற்றி சொல்ல போகிறேன். இப்போது summer வந்து ரொம்ப ஹை டெம்பரேச்சரில் ஓடிக்கிட்டு இருக்குது சென்னை அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லாக. அப்போது நிறைய பேருக்கு ஹீட் ஸ்ட்ரோக்கும் இல்லை சன் ஸ்ட்ரோக் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிறாங்க. சில பேர் இறந்தும் போகிறாங்க, ரைட்டா? அதனால் அதை பற்றி என்ன டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், என்னென்னலாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுங்கிறத பற்றி இன்றைக்கி டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. It will be useful for you and for your relatives and other friends, ரைட்டா? ஸோ இந்த வெயில் டைமில் ரொம்ப ஹை டெம்பரேச்சர் இருக்கிறதுனால மத்தியானத்தில் கூடிய வரைக்கும் வெளியில் போகக்கூடாது, ரைட்டா? அபவுட் டென் டுவெல் ஓ கிளாக்லேருந்து சாயந்தரம் ஒரு ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் try to avoid going out. And especially சில்ட்ரனும் adults, ரொம்ப வயசானவங்க, ரைட்டா? அந்த வயசானவங்க அந்த டூ எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் ஏஜஸ் வந்து வெளியில் போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அவங்க தான் ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்க. நம்பர் டூ வந்து if at all வெளியில் போக வேண்டிய வேலை வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து சில இதை வந்து கடைப்பிடிக்கணும். நம்பர் ஒன் வந்து ஏதான ஒரு கொடை எடுத்துகிட்டு போங்க, ரைட்டா? அந்த கொடையிலையும் நம்ம ஜென்ரலாக பிளாக் கொடை யூஸ் பண்ணுறோம். ஆக்சுவலி வெயிலுக்கு வந்து பிளாக் கொடை யூஸ் பண்ணக்கூடாது. பிளாக் வந்து வெயிலை வந்து ஹீட்டை வந்து அப்சார்ப் பண்ணிக்கும். அதனால் try to use white umbrella. அது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. மழை காலத்தில் பிளாக் அம்பர்லா யூஸ் பண்ணலாம், பட் வெயில் காலத்தில் ஒயிட் அம்பர்லா யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு பெரிய கேப்பு நல்லா மறைக்கிற மாதிரி, சப்போஸ் கொடை இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போது கேப் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து வெயிலில் வந்து சன்லைட்டை டைரெக்டாக நீங்கள் சூரியனை பார்க்கக்கூடாது. கண்ணு வந்து டேமேஜ் ஆகிடும். சம்டைம்ஸ் ஈவன் பிளைண்ட்னஸ், பர்மனன்ட் பிளைண்ட்னஸும் வந்துடும். அதனால் கூலிங் கிளாஸ் போட்டுட்டு போங்க. அல்ட்ரா வயலட் ஃபில்ட்ரேஷன் இருக்கிற மாதிரி கூலிங் கிளாஸ் போட்டு போங்க. இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் ப்ரிகாஷன்ஸு. அண்ட் கூடிய வரைக்கும் எங்கேயா நிழல் இருந்ததுன்னா மரத்தடியில் நிழலில் ஒதுங்கிறதுக்கு பாருங்கள், ரைட்டா? அண்ட் எஸ்பெஷலி நிறைய தண்ணி எடுத்துகிட்டு போங்க. தண்ணியோ இல்லை மோர், வெறும் வாட்டர் கூட பத்தாது, மோர், ஏதான ஜூஸு இல்லை ஓஆர்எஸ் பவுடர், இது மாதிரி ஏதான எடுத்துகிட்டு போகணும். நடு நடுவில் குடிச்சிக்கிட்டே இருக்கணும். நம்ம வேர்வை வேர்க்கும் போது என்னாகும், பாடியில் இருக்க ஃப்ளூயிடெல்லாம் போயிடும்போது பிளட்டு வந்து ரொம்ப திக்காயிடும். அதனால் பிளட் ஃப்ளோ இல்லாமல் டிஃப்ரெண்ட் ஆர்கன்ஸு, கிட்டத்தட்ட எல்லா ஆர்கன்ஸுமே ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் ஸ்ட்ரோக் வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. அதனால் கூடிய வரைக்கும் அப்பப்போ தண்ணியும் சில ஜூஸு இதெல்லாம் குடிச்சிக்கிட்டே இருங்க. அண்ட் மோர் வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா சால்ட்டு நமக்கு டெப்ளீஷனாக இருந்தாலும் கொஞ்சம் சால்ட்டு கலந்து மோர் சாப்பிடுங்க. அதை விட இந்த ஓஆர்எஸ் பவுடரோ எலக்ட்ரோலைட்டு வாங்கி வச்சுட்டு தண்ணியில் கலந்தோ இல்லை juice, fruit juices, orange juice, pomegranate, இந்த மாதிரி ஏதான ஒரு நல்ல ஜூஸஸ்ஸை எடுத்து குடிங்க. இதெல்லாம் சாப்பிட்லாம். அண்ட் இளநீ கிடச்சதுன்னா இளநீ சாப்பிட்லாம், நுங்கு சாப்பிட்லாம், பதநீர் சாப்பிட்லாம்.
வீட்லேயும் கொஞ்சம் பழைய தண் பழைய சாதத்தை தண்ணி ஊற்றி மோர் போட்டு நைட்டு வச்சிட்டிங்கன்னா அதில் கொஞ்சம் சால்ட்டை போட்டு காலையில் நீர் ஆகாரம் சாப்பிடுங்க. That has got a very good value. So இது எல்லாமே அப்பப்போ நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னாக்க பாடி வந்து அந்த ஹீட் ஸ்ட்ரோக் வராமல் இருக்கும், ரைட்டா? இப்போ ஹீட் ஸ்ட்ரோக்குன்னா என்னங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஹீட் ஸ்ட்ரோக்குன்னா பாடி டெம்பரேச்சர் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகிடும், கிட்டத்தட்ட ஃபார்ட்டி டிகிரிஸ் கிட்ட வந்துடும் சென்டிகிரேடு. அப்போ வந்து பாடியில் இருக்கிற பிளட்டெல்லாம் ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக ஆகிடும், திக்காகிடும். அண்ட் பிரெயினுக்கோ ஹார்ட்டுக்கோ வைட்டல் ஆர்கன்ஸ்க்கெல்லாம் பிளட் சப்ளை குறைஞ்சி போயிடும். ஸோ அது அது அதுதான் மெயின் இது. அது மட்டும் இல்லாமல் எல்லா பாடியில் இருக்க ப்ரோட்டீனு ஹார்மோன்ஸு எல்லாமே வந்து கொயாகுலேட் ஆகிடும். அப்போது பாடி இது பண்ண முடியாது, ரெக்கவர் பண்ண முடியாது. அதனால் இம்மிடியட்டாக என்ன பண்ணணும், அந்த டெம்பரேச்சரை குறைக்கணும். பட் சில் வாட்டரை போடாதீங்க. ஆர்டினரி வாட்டரில் வெளியிலேருந்து வந்த உடனே ஒன்று you can take பாத், ரைட்டா? அது மட்டும் இல்லாமல் நல்லா இம்மிடியட்டாக ஏதான கொஞ்சம் எலக்ட்ரால்ஸு வாட்டரு அது இது கொடுத்து அவங்கள ரெக்கவர் பண்ணுங்கள். அப்படி இல்லையா கிட்ட இருக்கிற ஏதான ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க பார்த்துக்கோங்க, டாக்டர்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து எப்படி நீங்கள் இந்த சிம்டம்ஸ் கண்டுபிடிக்கலான்னா, பாடி வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும், ரைட்டா? டெம்பரேச்சர் வெரி ஹை டெம்பரேச்சர் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மூணு சி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்று கன்ஃபியூஷன், மென்டல் கன்ஃபியூஷன் வந்துடும். ஏன்னா சோடியம் எல்லாம் பாடியில் குறைஞ்சிரும். ஸோ மென்டல் கன்ஃபியூஷன் இருக்கும். நம்பர் டூ வந்து கன்வல்ஷன்ஸ், அவங்களுக்கு ஃபிட்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா கோமா, கோமா ஸ்டேஜுக்கு போயிடும். இந்த மூணு த்ரீ த்ரீ சி வந்து கண்டினியூஸாக ஒன்று ஒன்றா வந்துடும். அதனால் எவ்வளோ சீக்கிரம் நீங்கள் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு அட்மிட் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் காப்பாற்றலாம், ரைட்டா? இதெல்லாம் வந்து emergency heat stroke or sun ஸ்ட்ரோக்குன்னா என்னன்றது தெரிஞ்சுக்கோங்க. அண்டு ரெகுலர் யூஸ், இதெல்லாம் வராமல் தவிர்க்கணுன்னா நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க. போமோக்ரனேட் சாப்பிட்லாம், ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிற மாதிரி அது சாப்பிட்லாம். இல்லை ஆரஞ்சஸ்ஸு, கிரேப்ஸு இதெல்லாம் சாப்பிடுங்க. காய்கறியில் வந்து வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம். அப்புறம் பூசணிக்காய், அந்த மாதிரி எல்லா வாட்ரு ஃப்ளூயிட்ஸ் எல்லாம் எது வேணாலும் சாப்பிட்லாம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அக்கார்டிங் டு your choice, ரைட்டா? பரங்கிக்காய், பூசணிக்காய், சொரக்காய், இந்த மாதிரி நிறைய வாட்டர் கண்டென்ட் இருக்கிறதா சாப்பிடுங்க. பழங்களில் வந்து இப்போது இந்த வெயில் சீசனில் தர்பூஸ் பழம், வாட்டர் மெலான் நிறைய இடத்துல கிடைக்குது. அது வந்து அப்படியேவும் சாப்பிட்லாம், இல்லை ஜூஸ் பிழிஞ்சு சாப்பிட்லாம். ஸோ இதெல்லாம் அடிக்கடி அடிக்கடி குழந்தைங்களா இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் கொடுத்துக்கிட்டே இருங்க, நீங்களும் எடுத்துக்கிட்டே இருங்க. அப்போது இந்த ஹீட் ஸ்ட்ரோக்லேருந்து you can avoid. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நீங்கள் சேஃபாக இருக்கணும். அப்போது இப்போ பின்னால் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த வெயில்லாம் குறைஞ்சிடுச்சுன்னா everything will be smooth. வீட்லேயும் ஃபேனோ இல்லை ஏசியோ இருந்தால் போட்டுக்கோங்க. அண்ட் கூடிய வரைக்கும் பாடி ரொம்ப ஹீட் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஓகேவா? So be safe and live long. ஓகேவா? Bye bye.